TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்லைனில் பர்னிச்சர் பொருட்கள் வாங்கும் முன் கவனிக்க வேண்டிய முக்கிய குறிப்பு. பெட், சோஃபா போன்ற பொருட்களை வாங்கும் முன் அவற்றை வைக்கும் இடங்களை சரியான அளவை சரிபார்த்து கொண்டு ஆன்லைனில் புக் செய்வது நல்லது. பொருட்களை வாங்கும் முன் அவற்றின் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை கவனமாக படித்து புரிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். பொருட்களை உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான டெலிவரி கட்டணம் உள்ளதா என்பதை கவனமாக பார்த்து கொள்ளவும். சில நேரங்களில் டெலிவரி கட்டணம் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நம்பகமான இணையதளங்கள் மூலமாக பொருட்களை வாங்கினாலும் அந்த பொருட்களின் வணிகர்களை சோதித்துக் கொள்வதும் நல்லது. இவை எல்லாவற்றையும் கவனமாக சரிபார்த்து கொண்டு பின் ஆன்லைனில் பொருட்கள் வாங்குவது நல்லது. ஒருவேளை தவறான பொருட்கள் உங்களை வந்தடைந்தால் அதை திருப்பி அளிப்பதற்கான ரிட்டர்ன் பாலிசிகளையும் தெரிந்து வைத்துக் கொள்வது நல்லது. இந்த டிப்ஸ் online furniture பர்ச்சேஸ் பண்றப்ப ஃபாலோ பண்ணுங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.